ராகுல் காந்தியை பார்த்து இளைஞர்கள் இளைஞர் காங்கிரசுக்குள் வருகிறார்கள் என இந்திய இளைஞர் காங்கிரசின் வெளித்தொடர்பு ஒருங்கிணைப்பாளர் ஜோஸ்வா ஜெரால்டு பேட்டியளித்துள்ளார். இந்திய இளைஞர் காங்கிரசின் வெளித்தொடர்பு ஒருங்கிணைப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ள ஜோஸ்வா ஜெரால்டு டெல்லியிலிருந்து விமானம் மூலம் சென்னை விமான நிலையம் வந்தடைந்தார். சென்னை விமான நிலையம் வந்தடைந்த அவருக்கு இளைஞர் காங்கிரஸ் கட்சி சார்ந்த ஏராளமானோர் மாலை அணிவித்து, பூங்கொத்து கொடுத்தும், சால்வை அணிவித்தும் உற்சாக வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த ஜோஸ்வா ஜெரால்டு கூறியதாவது: இந்திய இளைஞர் காங்கிரசின் வெளித்தொடர்பு ஒருங்கிணைப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ள என்னை அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தெரிவித்த அவர், இந்த அமைப்பின் கீழ் விளையாட்டுத்துறை, கலைத்துறை, மகளிர் சுய உதவிக்குழு திறன் மேம்பாட்டு பயிற்சி ஆகிய அனைத்தையும் மக்களிடம் கொண்டு செல்வதுதான் எங்களது நோக்கம் என்று தெரிவித்தார். 2029 பாராளுமன்ற தேர்தலுக்குள் தேசிய அளவில் 2 கோடி இளைஞர்களை இளைஞர் காங்கிரஸில் கொண்டு வந்து காங்கிரஸ் கட்சியும் கூட்டணி கட்சியும் ஜெயிப்பதற்காக பாடுபடுவோம் என்று தெரிவித்தார். எந்த கட்சிக்கு யார் வேண்டுமானாலும் போய் சேரலாம், எங்கள் கட்சி கொள்கைகள் இளைஞர்களிடம் கொண்டு செல்ல இருக்கிறோம் என்றும், இந்த கொள்கைகள் மூலம் யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்களை எல்லாம் இளைஞர் காங்கிரஸில் சேர்க்க இருக்கிறோம் என்றும் தெரிவித்தார். மாநில அளவில் 70% 40 வயதிற்கு கீழ் இருக்கிறார்கள், அவர்களை இளைஞர் காங்கிரசுக்குள் கொண்டு வருவதுதான் எங்கள் கடமை என்றார். மக்கள் பிரச்சினை, இலங்கை பிரச்சினை அனைத்தையும் எடுத்து சரி செய்வோம் என்றும் தெரிவித்தார். ராகுல் காந்தியை பார்த்து இளைஞர்கள் இளைஞர் காங்கிரசுக்குள் வருகிறார்கள் என்றும் தெரிவித்தார். திறன் மேம்பாட்டு பயிற்சிகள் தொகுதி வாரியாக நடத்த இருக்கிறோம் என்றும் தெரிவித்தார். பின் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு சென்றார். இந்நிகழ்ச்சியில் தென் சென்னை மேற்கு மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் தலைவர் வருண் மற்றும் இளைஞர் காங்கிரஸ் ஆலத்தூர் சட்டமன்ற தொகுதி தலைவர் சதீஷ் மற்றும் இளைஞர் காங்கிரஸ் காஞ்சிபுரம் மாவட்ட துணைத் தலைவர் கார்த்திக் ஆகியோர் சென்னை விமான நிலையம் வந்த ஜோஸ்வா ஜெரால்டு அவர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். மற்றும் காங்கிரஸ் மாநில மாவட்ட நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்பட பலர் உடனிருந்து சிறப்பித்தனர்.
தேசிய இளைஞர் காங்கிரஸ் அவுட்ரீச் விங்கோட அகில இந்திய பொறுப்பாளராக என்னை நியமித்த தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கும், தலைவர் கார்கே அவர்களுக்கும், தலைவர் உதய் சிப் அவர்களுக்கும், தலைவர் கிருஷ்ணா அலுவரா அவர்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவித்துக்கிறேன். இது கீழே வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டுத்துறையாக இருக்கட்டும், கலை நிகழ்ச்சிகள், கல்ச்சுரல் ஆக்டிவிட்டீஸாக இருக்கட்டும், மகளிர் சுய உதவி குழு, உமன் செல்ஃப் ஹெல்ப் குரூப்ஸ், திறன் மேம்பாடு பயிற்சிகள், ஸ்கில் டெவலப்மெண்ட் ட்ரைனிங் மற்றும் social activities, blood donation camp, medical camp, இந்த மாதிரி மக்களுக்கு தேவையான விஷயங்களை எடுத்துட்டு போறது தான் எங்களோட நோக்கம்.
2029 பாராளுமன்ற தேர்தலுக்குள்ள கிட்டத்தட்ட தேசிய அளவுல ஒரு 2 கோடி இளைஞர்களை இது மூலியமாக இளைஞர் காங்கிரஸை கொண்டு வந்து இளைஞர் காங்கிரஸ் காங்கிரஸ் கட்சிக்கும் மற்றும் கூட்டின கட்சிகளுக்கும் ஜெயிக்கிறதுக்காக பாடுபடுவோம்ன்றது தெரிவித்துக்கிறேன். மாநில அளவில் தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள், இன்சார்ஜ் கிரீஷ் ஜி அவர்கள் மற்றும் செக்ரட்டரி சூரஜ் அவர்கள் வழிகாட்டுதல் இளைஞர் காங்கிரஸ் நடக்கும். தேசிய அளவில் உதயசிப் அவர்களுக்கும் கிருஷ்ணா அலுவலா இன்சார்ஜ் அவர்கள் வழிகாட்டுதலும் நடத்த இருக்கிறோம். இது மூலியமாக ஏற்கனவே சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட 2 கோடி இளைஞர்கள் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும், குஜராத்லேருந்து வெஸ்ட் பெங்கால் வரைக்கும் இனிய இருக்கின்றனர். அதாவது எல்லா கட்சிக்கும் யார் வேணா போய் சேரலாம், இளைஞர்கள் போகலாம். எங்க கட்சி எங்க கொள்கைகள் இளைஞர்கள் கிட்ட எடுத்து செல்றதுக்கு இருக்கோம் நாங்க. இது மூலியமாக யாரெல்லாம் வராங்களோ அவங்க எல்லாரையும் நாங்க சேர்க்க இருக்கிறோம். இன்னைக்கு தேசிய அளவுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 700க்கு மேற்பட்ட எம்எல்ஏக்கள் இருக்க கட்சி காங்கிரஸ் கட்சி. 100 பாராளுமன்ற உறுப்பினர் இருக்காங்க லோக்சபால, ராஜ்யசபால எதிர்கட்சியா நாங்க இருக்கோம். ஸோ எங்க கட்சி அளவுக்கு கொள்கைகளோ இந்த மக்கள்ல தேசிய அளவுல சந்திக்கிறதுக்கு வேற கட்சி யாரும் ஈடு கிடையாது. எங்க கட்சியை வலுப்படுத்துறது மட்டும்தான் எங்களோட வேலை.
சார், இப்போ
மாநில அளவுல இளைஞர்களை இன்னைக்கு கிட்டத்தட்ட 70% மக்கள் இன்னைக்கு வந்து 40 வயது கீழே இருக்காங்க. இவங்களை காங்கிரஸ் பக்க கொண்டு வர்றதுதான் எங்களோட கடமை.
சார், இப்போ வந்து இந்திய அளவில் நீங்கள் வந்து பொறுப்பேற்றிருக்கீங்க. அந்த அளவில் பார்க்கும்போது இந்த தமிழகத்தில் வந்து இளைஞர்கள் வந்து போதையில் வந்து நிறைய சீரழிஞ்சு போயிருக்காங்க. இது குறித்து நீங்கள் உங்களுடைய காங்கிரஸ்
ஸோ நாங்கள் ரிஹாபிலிட்டேஷன் தேவையான உதவிகளா இருக்கட்டும், டிரான்ஸ்ஜெண்டருக்கு தேவையான உதவிகளா இருக்கட்டும், மக்கள் பிரச்சனை இளைஞர்களோட பிரச்சனை என்னவா இருந்தாலும் அதை நாங்கள் எடுத்து அதை சரி பண்றதுக்கோ அவங்களுக்கு உதவி செய்யறதுக்கோ, நான் சொன்ன மாதிரி திறன் மேம்பாடு பயிற்சிகளா இருக்கட்டும், வேலை வாய்ப்பு முகாமா இருக்கட்டும், இளைஞர்களுக்கு தேவையான அத்தனை விஷயமும் நம்ம இதுக்கீழ பண்றதா இருக்கும்.
இந்திய அளவில் பார்க்கும்போது விஜய் அவர்கள் வந்து இளைஞர்கள் பட்டாளம் அதிகமாக இருக்கிறது, இது எப்படி பார்க்குறீங்க?
அவருக்கு இருக்கிறது அவர் கட்சி, அவர் கொள்கை, அவர் அவரோட இருக்காங்க. தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தேசிய தலைவர். தலைவரை பார்த்து இன்னைக்கு இளைஞர்கள் என்றென்றும் இருக்காங்க. அதை நாங்க இன்னும் வலியுறுத்தி இன்னும் கட்சியை பலப்படுத்துறதுக்கு முயற்சி எடுக்கிறோம்.
சார், இப்போ இளைஞர்களை காங்கிரஸ் சைடு கொண்டு வரதுக்கு என்ன மாதிரியான ஐடியாலஜி ஏதாவது பிளான் இருக்கா?
கண்டிப்பா. இப்ப ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்ப நாங்க திறன் மேம்பாடு பயிற்சிகள் தொகுதி வாரியாக நடத்தலாம்னு இருக்கோம். அதே மாதிரி மகளிர் சுய உதவி குழுவை உள்ள கொண்டு வரதுக்கு முயற்சி பண்றோம். Blood donation camp, medical camp, இந்த மாதிரி மக்களுக்கு தேவையான விஷயங்கள் பண்ணலாம்னு இருக்கோம். விளையாட்டுத்துறை, நீங்க நிறைய இளைஞர்கள் விளையாட்டுக்கு ரொம்ப ஆர்வம் காட்டுறாங்க, அவங்களுக்கு தேவையான உதவிகள் பண்ணலாம்னு இருக்கோம். கலை நிகழ்ச்சிகள், ஸோ இந்த மாதிரியான பல விஷயங்கள், பல திட்டங்களை நம்ம வச்சிருக்கோம் இளைஞர்களை கொண்டு வரதுக்கு.